எனக்கு வர்ற பிரச்சனை எல்லாமே ரொம்ப பெருசு, என்னால் சுமக்கவே முடியாது அப்படின்னு நினச்ச ஒரு சிறுவனை பற்றின கதை தான் இது. ஆனால் அவருக்கு தெரியாத ஒரு சின்ன உண்மை இருந்துச்சு. வாழ்க்கையில பெரும்பாலான பிரச்சனை நம்ம நினைக்கிறது போல பெருசு இல்லை, அதுக்கான தீர்வு பெரும்பாலும் நம்ம முன்னாடியே தான் இருக்கும். இந்த கதையோட முடிவுல நீங்களும் அந்த உண்மையை உணர்வீங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். ஒரு காலத்துல பசுமை நிறைந்த வயல்களால சூழப்பட்ட ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல பிரணவ்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். பிரணவ் நல்ல புத்திசாலி, படிப்புலையும் அவ்வளவு திறமையானவன். ஆனா அவனோட பெரிய பிரச்சனையே அவன் அதிகமா கவலைப்படுறது. சின்ன பிரச்சனை கூட அவனுக்கு மலை போல தெரியுமா. வெயில் கொஞ்சம் அதிகமா இருந்தாலே ஐயோ இந்த வெயில்ல யாரால வேலை செய்ய முடியும்னு சொல்லுவான். டீச்சர் வீட்டு பாடம் கொடுத்தா இது என்னால முடியாத காரியம்னு புலம்புவான். அம்மா சின்ன சின்ன உதவிகள் வீட்டுல கேட்டா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம்னு முணுமுணுப்பானான். நாளுக்கு நாள் அவனோட புலம்பல் அதிகமாச்சு. கிராமத்து மக்கள் எல்லாரும் அவனை தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே பிரச்சனையே பேசுற மனுஷனை யாருக்கு தான் பிடிக்கும்? பிரணவும் இதை கவனிச்சான். ஆனா அவனால இதை மாத்த முயற்சிக்க முடியல. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த பிரணவோட அப்பா ஒரு நாள் அவனை கூப்பிட்டு, என்னோட வா, நான் உனக்கு ஒரு விஷயம் காட்டணும்னு சொல்லி பிரணவை கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. சுத்தி மரங்கள், பறவைகள் சத்தம், மாலை சூரியன்ல கிராமத்தோட எல்லையில இருக்க ஒரு அழகான குளத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க ஒரு கைப்பிடி உப்பை பிரணவோட அப்பா அவன் கையில கொடுத்து இதை குளத்துல போட்டு அந்த குறிப்பிட்ட இடத்துல இருக்க தண்ணியை அள்ளி குடிக்க சொல்றாரு. அவனும் அந்த தண்ணியை அள்ளி குடிக்கிறான். ஐயே சீ, என்ன இவ்வளோ கசப்பு அப்படின்னு துப்பிட்டான். அவனோட அப்பா சரி வான்னு பக்கத்துல இருந்த நதிக்கு கூட்டிட்டு போய் மறுபடியும் ஒரு கைப்பிடி உப்பை கொடுத்து அதே நதியில போட சொல்லி மறுபடியும் அந்த தண்ணியை குடிக்க சொல்றாரு. அப்போ தண்ணியை குடிச்சா அவ்வளவு இனிப்பா இருந்தது. பிரணவுக்கு ஒரே ஆச்சரியம். பிரணவ் சொன்னா, இது ரொம்ப இனிப்பா இருக்கு, உப்போட சுவையே தெரியலன்னு சொன்னான். அப்போ அவனோட தந்தை சொல்றாரு, மகனே, பிரச்சனைகள் வாழ்க்கையில இந்த உப்பு மாதிரி தான். அது எப்பவுமே அளவு மாறாது. ஆனா அது உன்னை எவ்வளவு பாதிக்குதுங்கிறது தான் உன்னோட மனசை பொறுத்தது. உன் மனம் குளம் போல சின்னதா இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை உன் வாழ்க்கையை கசப்பாக்கும். அதே உன் மனம் நதி போல பெருசா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்காதுன்னு சொன்னாராம். அன்னைக்கு இரவு முழுக்க அவனுக்கு தூக்கமே வரல. நதிக்கரையில நடந்ததையே நினைச்சிட்டு இருந்தான். அப்போ நான் குளம் போல இருந்தா ரொம்ப துன்பப்படுவேன், நதி போல மாறினாதான் என்னால எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு அவன் நம்பினான். அடுத்த நாள் விடியல்ல இருந்து பிரணவ் மாறத் தொடங்கினான். டீச்சர் கூடுதலாதான் ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, ஆனா முன்ன மாதிரி புலம்பல. இது என்னை மேம்படுத்துற வாய்ப்புன்னு அவன் நினைச்சான். அம்மா சின்ன சின்ன வேலைகள் சொன்னாங்க வீட்டுல, தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்க, சிரிச்சபடியே எடுத்துட்டு வந்தான். என்னை இது வலிமையாக்கும்னு அவன் நினைச்சான். வெயில் சுட்டெரிச்சாலும் இது இன்னொரு சோதனைன்னு நினைச்சு தைரியமா நடந்தான். ஆரம்பத்துல அவ்வளவு எளிதா இல்ல. பழைய புலம்பல் பழக்கம் மறுபடியும் வந்துச்சு. ஆனா ஒவ்வொரு முறையும் தன்னோட தந்தை சொன்ன வார்த்தைகள் அவனுக்கு நினைவு வந்தது. வாரங்கள் மாதங்கள் மாறின. ஒரு அழகான மாற்றம் நடந்துச்சு. பிரணவ் இனி சின்ன விஷயங்களுக்கும் அழுகிற புலம்புற ஆள் இல்ல. நண்பர்களும் அவனை விரும்ப ஆரம்பிச்சாங்க. ஆசிரியர்கள் அவனை புகழ்ந்தாங்க. பெற்றோர்கள் பெருமையாக நினைச்சாங்க. முக்கியமா அவனோட மனசும் லேசாச்சு. நண்பர்களே, ஒரு நதி எப்படி இலை, குச்சி, கல்லுன்னு எல்லாத்தையும் தாங்கி நிக்காம ஓடிட்டு இருக்கோ, வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்க்கையில பிரச்சனைகளை நம்மளால அகற்றவே முடியாது. நம்ம தான் அதை கடந்து போகணும். வாழ்க்கை சவால்களை கொண்டு வரும். சில நாட்கள் கடினமா இருக்கும். சில இரவுகள் தூங்கவே முடியாது. ஆனா அதோட தீர்வு புலம்புறதோ ஓடி போறதோ இல்ல. பிரச்சனைகள் சின்னதா மாறுறது கிடையாது, நம்ம தான் பெருசா மாறணும். யார் என்ன சொன்னாலும் எனக்கு இருக்கிற பிரச்சனை தான் பெருசுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, நான் ஒரு குளமா இல்ல நதியான்னு. இந்த கதை உங்க மனசை தொற்றிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நான் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அனைவருக்கும் வணக்கம்.